உலகத்தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நமஸ்கார் दोस्तों, नामकल से नागराजन हूँ। चलिए वीडियो शुरू करते हैं। இது Supervisor special part three. சூப்பர்வைசர்கிட்ட leave வேணும்னு கேட்க போனோம்னா அவங்க முதல்ல கேட்குற கேள்வி என்ன வேணும், என்ன வேண்டும், what do you want, கியா சாஹியே, கியா சாஹியே. கியா என்பது என்ன, சாஹியே என்பது வேண்டும், கியா சாஹியே. அடுத்து லீவு வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு need leave, I need leave. சுட்டி சாஹியே, சுட்டி சாஹியே. எனக்கு லீவ் வேணும்னு சொல்கிறதுக்கு முஜே சுட்டி சாஹியே அப்படின்னு கேட்கணுங்க. சுட்டி என்பது விடுமுறை, சாஹியே என்பது வேண்டும். எந்த ஒரு சூப்பர்வைசரும் லீவு கேட்ட உடனே கொடுக்க மாட்டாங்கங்க. என்ன காரணம்னு கேட்பாங்க. அப்போ என்ன காரணம்னு கேட்கறதுக்கு கியா காரன் ஹே, கியா காரன் ஹே அப்படின்னு கேட்கணுங்க. கியா என்பது என்ன, காரன் என்பது காரணம், ஹே என்பது இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. வேலைக்கு வர பிடிக்கல அப்படின்னு பதில் சொல்றதுக்கு I don't feel like coming to work. Kam par aane கா மன் நஹி ஹே, காம் பர் ஆனே கா மன் நஹி ஹே அப்படின்னு சொல்லணுங்க. காம்பர் என்பது வேலை, ஆனே என்பது வருவது, மன் நஹி ஹே என்பது பிடிக்கல அப்படின்னு அர்த்தங்க. காம்பர் ஆனே கா மன் நஹி ஹே. ஒரு சில பேர் அவன் கூட வேலை செய்கிறது பிடிக்கல, அவன் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ஷிஃப்ட் மாற்றி போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு நேரடியாக ஷிஃப்ட் மாற்றி போடுங்கன்னு சொல்லாமல் நான் வேலைக்கு வரவே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் வந்து வெளிப்படையாகவே அவனோட வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அப்போ அவனோட வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கு I don't like working with him, உஸ்கே சாத் com கர்னா அச்சா நஹி லக்தா ஹே, உஸ்கே சாத் காம் கர்னா அச்சா நஹி லக்தா ஹே. உஸ்கே சாத் என்பது அவனுடன், காம் கர்னா என்பது வேலை செய்வது, அச்சா நஹி லக்தா அப்படின்னு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்றது பிடிக்கவில்லை, அச்சா நஹி லக்தா பிடிக்கவில்லை. அடுத்த காரணம் சொல்லுவாங்க, அடுத்து இந்த மாதிரியும் சொல்லுவாங்க, உறவினருக்கு திருமணம், ரிலேட்டிவ் வெட்டிங்ஸ், ரிலேட்டிவ்ஸ் வெட்டிங்.
ரிஸ்தேதார் கி சாதி ஹே, ரிஸ்தேதார் கி ஷாதி ஹே. ரிஸ்தேதார் என்பது உறவினர், சாதி என்பது திருமணம். ரிஸ்தேதார் கி சாதி ஹே. அடுத்து ஊருக்கு போகணும், சொந்த ஊருக்கு போகணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி லீவு கேட்பாங்க. இப்போ நான் சேலத்துக்கு போகணும்னு சொல்லி லீவு கேட்குறேன். சேலம் ஜானா ஹே, need to go to Salem. Salem Jana hey. Salem என்பது ஊரின் பெயர், ஜானா ஹே என்பது போகணும் அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து சொந்த ஊருக்கு போகணும், சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்கிறதுக்கு need to go to my home town. அப்னே காவ் ஜானா ஹே, அப்னே காவ் ஜானா ஹே. அப்னே காவ் என்பது சொந்த ஊர், ஜானா ஹே என்பது செல்ல வேண்டும். ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறது I am going to book a train ticket. Train ticket booking கர்னே Jha Raha who. Train ticket அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். புக்கிங் கர்னே, புக்கிங் செய்வதற்கு, ஜா ரஹா ஹூ, ஜா என்பது வினைச்சொல் போவது, ரஹா ஹூ போகிறேன் அப்படின்னு சொல்லணுங்க. ட்ரெயின் டிக்கெட் புக்கிங் கர்னே ஜா ரஹா ஹூ. உடல்நிலை சரியில்லை, எனக்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்றதுக்கு தபியத் டீக் நஹி ஹே, முஜே புகார் ஹே. தபியத் டீக் நஹி ஹே, முஜே புகார் ஹே. தபியத் என்பது உடல்நிலை, உடல். டீக் நஹி ஹே என்பது சரியில்லை, முஜே என்பது எனக்கு, புகார் ஹே என்பது காய்ச்சல் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. உடல்நிலை சரியில்லை, எனக்கு காய்ச்சல். தபியத் டீக் நஹி ஹே, முஜே புகார் ஹே. இரண்டு நாட்களாக கை கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லியும் லீவு கேட்பாங்க. அப் இரண்டு நாட்களாக கை கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு தோ தினோ சே தோ தினோ சே ஹாத் और पैर में दर्द हो रहा है. दो दिनों से हाथ और पैर में दर्द हो रहा है. தோ தினோ சே என்பது இரண்டு நாட்களாக, ஹாத் और पैर கை மற்றும் கால்களில், தர்த் ஹோ ரஹா ஹே, தர்த் என்பது வலி, ஹோ ரஹா ஹே என்பது நடக்கிறது, செய்கிறது அப்படின்னு சொல்றதுங்க. தோ தினோ சே ஹாத் और पैर மே தர்த் ஹோ ரஹா ஹே, இரண்டு நாட்களாக கை கால் வலிக்கிறது. எனக்கு மயக்கம் வருகிறது அப்படின்னு சொல்லியும் லீவு கேட்பாங்க. தலை சுத்துது, மயக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முஜே சக்கர் ஆ ரஹா ஹே, முஜே சக்கர் ஆ ரஹா ஹே. முஜே என்பது எனக்கு, சர்க்கர் முஜே என்பது எனக்கு, சக்கர் என்பது தலை சுற்றல், சக்கர் என்பது சுற்றல், தலை சுற்றல். ஆ ரஹா ஹே, ஆ என்பது வினைச்சொல் வருவது, ரஹா ஹே என்பது வருகிறது.
முஜே சக்கர் ஆ ரஹா ஹே, எனக்கு மயக்கம் வருகிறது. கடைசி பாயிண்ட்டு, எனக்கு தலை வலிக்கிறது அப்படின்னு சொல்லியும் லீவு கேட்பாங்க. எனக்கு தலை வலிக்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரே சீர் மே தர்த் ஹோ ரஹா ஹே. மேரே என்பது எனக்கு, சீர் மே தலையில், தர்த் ஹோ ரஹா ஹே, இதில் தர்த் என்பது வலி, ஹோ ரஹா ஹே என்பது வலிக்கிறது. மேரே சீர் மே தர்த் ஹோ ரஹா ஹே. இது சூப்பர்வைசர் சீரியஸோட பார்ட் த்ரீங்க. கமெண்ட்டில் எதுவும் சொன்னீங்கன்னா அதையும் சேர்த்து அடுத்த பார்ட்டு போடுவேன். இல்லைன்னா வேறு டாபிக் போக போகிறேங்க. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அடித்து தெறிக்க விடுங்க.